Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்று மூன்று. அதில் எட்டாவது சம் பார்க்க போகிறோம். எஃப் என்ற சார்பு f x is equal three minus two x என வரையறுக்கப்படுகிறது. இப்போ எஃப்எக்ஸ் கொடுத்துருக்காங்க மூணு மைனஸ் டூ எக்ஸ்னு. அதை வச்சு நம்ம இந்த சம்மை கண்டுபிடிக்கணும். F x square is equal f x the whole squared எனில் எக்ஸை காண்க, எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிங்கன்னு இருக்காங்க. இப்போ எஃப்எக்ஸுக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கோவையினுடைய மதிப்பை நம்ம இப்போ காண போகிறோம். இப்போ முதல்ல இதை எடுத்து எழுதிக்கிடுவோம். எஃப்எக்ஸுடைய மதிப்பை எழுதிக்கிறோம். தீர்வு தீர்வு பார்ப்போம். இப்போ f x is equal three minus two x, இது எஃப்எக்ஸோட மதிப்பு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? இது கணக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னா எஃப் எக்ஸ் ஸ்கொயர்டு அதனுடைய மதிப்பு நம்ம இப்போ எழுத போகிறோம். இப்போ எஃப் எக்ஸ் இருக்க இடத்துல ஸ்கொயர்டு போடணும். Three minus two x squared. ஏன் ஸ்கொயர்டு போடுறோம்? இங்கே ஸ்கொயர்டு கொடுத்துருக்கனால இங்கே ஸ்கொயர்டு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே எஃப்எக்ஸ் வந்து டூ எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே ஸ்கொயர்டு கொடுத்துருக்கனால நம்ம இங்கே ஸ்கொயர்டு போட்டோம். அடுத்து கவனிங்க, f x the whole squared the whole squared வந்து என்னன்னு பார்க்கணும். Three two x the whole squared போட்டுறணும். முதல்ல இதுக்கு மட்டும் ஸ்கொயர்டு ஏன் போட்டிருக்காங்கன்னா, இங்கே ஸ்கொயர்டு கொடுத்துருக்கனால ஸ்கொயர்டு போட்டிருக்கோம். ஆக்சுவலாக அவங்க கொடுத்துருக்கிறது த்ரீ மைனஸ் டூ எக்ஸ் மட்டும்தான். ஸ்கொயர்டு கொடுத்துருக்காங்க, இங்கே ஸ்கொயர் கொடுத்துருக்கோம். இங்கே ஹோல் ஸ்கொயர்டு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஸ்கொயர்டு கொடுத்துருக்கனால நம்ம ஹோல் ஸ்கொயர் கொடுத்துருக்கோம். இப்போ சம் பார்க்க போகிறோம். இப்போ கவனிங்க, f x square x squared இங்கிட்டு போட்டுறணும். இங்கே வந்து நம்ம என்ன போடணும்? F x the whole squared போடணும். இப்போ இது ரெண்டுக்கு தான் நம்ம மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? இங்கே கவனிங்க, three minus two x squared, f x squared போட்டிருக்கோம்ல, அதை இங்கே போட்டுறணும். அடுத்து இந்த whole squared, f x the whole ஸ்கொயர்டுக்கு three minus two x the whole squared போட்டாச்சு. இப்போ அடுத்து கவனிங்க, three two x squared is equal to, இது ஹோல் ஸ்கொயர்டுனால இப்போ நம்ம ரெண்டாக பிரித்து நம்ம அதை பெருக்குவோம்.
Two x bracket three minus two x. எதுக்கு நம்ம ரெண்டு தடவை போட்டிருக்கோம்? இந்த ஹோல் ஸ்கொயர்டுனால இது ரெண்டாக பிரிச்சிருக்கோம். அடுத்து கவனிங்க, இந்த மூணால இது ரெண்டையும் நம்ம பெருக்கணும். மூணு மூணு பெருக்குனா ஒன்பது, மும்மூணா ஒன்பது. அடுத்து மூணையும் இந்த மைனஸையும் பெருக்கணும், மைனஸ் மூணையும் டூ எக்ஸையும் பெருக்கும்போது ஆறு எக்ஸ். இப்போ மூணை வச்சு இது ரெண்டை பெருக்கிட்டோம். இப்போ அடுத்து கவனிங்க, இந்த மைனஸ் டூ எக்ஸை வச்சு இப்போ இந்த மூணை பெருக்க போகிறோம். மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது மைனஸ் இரு மூணு ஆறு, மூணு ரெண்டையும் பெருக்கும்போது ஆறு எக்ஸ். இந்த மைனஸையும் மைனஸையும் பெருக்கும்போது ப்ளஸ், ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது நாலு x. Four x squared, x எக்ஸையும் பெருக்கும்போது ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இது ரெண்டு எல்லாம் பெருக்கியாச்சு. இப்போ இங்கே பாருங்க, மூணு டூ எக்ஸ் ஸ்கொயர்டை இது இறக்கியாச்சு. இப்போ இது ஹோல் ஸ்கொயர்டாக இருக்கனால விரித்து பெருக்கிட்டோம். இப்போ அடுத்து இந்த நம்பரை மட்டும் ஒன்பதை மட்டும் இங்கிட்டு கொண்டு வரோங்க. மூணு இருக்குல்ல, மூணு நம்பர் இருக்கிறனால இந்த ஒன்பது ப்ளஸ்ஸாக இருக்கனால சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்பொழுது மைனஸ் ஒன்பது. இப்போ இந்த டூ ஸ்கொயர்டு இங்கிட்டு வந்துடணும், ப்ளஸ் டூ ஸ்கொயர்டு. இங்கே மைனஸாக இருக்கனால ப்ளஸ்ஸாக வந்துடணும். இப்போ இங்கே கவனிங்க, minus ஆறு எக்ஸ் மைனஸ் ஆறு எக்ஸ் இது ரெண்டையும் கூட்டணும். மைனஸ் மைனஸையும் கூட்டும்போது மைனஸ் ஆறு ஆறு பனிரெண்டு x plus four x squared. நல்லா கவனிங்க, இந்த நம்பர் இந்த பக்கம் வந்துருச்சு மைனஸ், இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இங்கிட்டு வந்துருச்சு. மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு கூட்டினா மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ், ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு எழுதிட்டோம். இப்போ அடுத்து கவனிங்க, இப்போ ஒன்பதையும் மூணையும் கழிக்கணும். கழிக்கும் பொழுது பெரிய நம்பருக்கு இடது பக்கம் உள்ள குறி போடணும், மைனஸ் ஒன்பதுல மூணு போச்சுன்னா ஆறு. இப்போ இங்கே டூ எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கே ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்போ அது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கலாம். கூட்டும் பொழுது என்ன வரும்? ஆறு எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே நாலு இருக்கு, இங்கே ரெண்டு இருக்கு. ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ். இங்கே மைனஸ் ஆறு இருக்கட்டும். இங்கே ரெண்டையும் நாலையும் கூட்டினா ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ். இப்போ இந்த ஆறை நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த பக்கம் கொண்டு வர போகிறோம். ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ், இந்த மைனஸ் ஆறு வந்து இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஆறு வந்துருச்சு. இப்போ கவனிங்க, இதெல்லாம் எப்படி இருக்கு? ஆறின் மடங்கா இருக்கு. ஆறு பனிரெண்டு ஆறுன்னு இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆறால வகுக்கணும். ஆறால வகுக்க போறோம். வகுக்கும் பொழுது ஆறை வந்து ஒரு தடவை, அப்போ ஒரு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒன்று தான் வரும். ஒரு எக்ஸ் ஸ்கொயர்டு ஓராறு ஆறு பனிரெண்டு வந்து இந்த மைனஸ் போட்டுறணும். ப்ளஸ் மைனஸையும் வகுக்கும் பொழுது மைனஸ் பனிரெண்டு ஆறால் வகுக்கும் போது இரண்டு, ஈராறா பனிரெண்டு, டூ எக்ஸ். இந்த ஆறு ஆறால் வகுக்கும் போது ஒன்று. அப்போ x square minus two x plus ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ.
இப்போ இதனுடைய ஆன்சர் பாருங்க. இப்போ இது வந்து எப்படி வரும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று the whole square equal to zero. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் வரும்பொழுது எப்படி வரும்? ப்ளஸ் ஒன்னாக வந்துடும். இந்த எக்ஸ் the whole square வந்து மைனஸ் ஒன்று. அப்போ எக்ஸுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. அதனால எக்ஸுடைய மதிப்பு கேட்டிருக்கிறதுனால எக்ஸு இந்த மைனஸ் ஒன்று ப்ளஸ்ஸு. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.